வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கொடைக்கானல் ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம எங்கே ஸ்டே பண்ணோம் அப்படின்ற இடத்துக்கு ஒரு வழி. லேக்லேருந்து நம்ம ரைட் போகிறோம். ரைட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா அங்கே BSNL office வரும், ஜங்ஷன். அதில் ரைட் எடுக்கிறோம். அது வில்பட்டி பள்ளங்கி போகிற ரோடு. ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ லெஃப்ட்டு திரும்பின உடனே கொஞ்சம் தூரத்தில் சிக்னல் வரும். அந்த இடத்துல ரைட் திரும்பணும். ஓகே, இந்த இடத்துல பாருங்கள், ரைட்டில் திரும்பணும். BSNL office ரைட்டில் இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல திரும்பணும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஒரே ரோடு தான். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறமா மறுபடியும் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம்.
இந்த இடத்துக்கு பேர் பார்த்திங்கன்னா நாயுடுபுரம். ஓகேங்களா? நம்ம நாயுடுபுரம் தாண்டுறோம். சப்போஸ் நீங்கள் வந்து குறிஞ்சாண்டவர் கோயில், அந்த முருகர் கோயிலுக்கு போகணுன்னா இங்கேருந்து நம்ம இடத்துலேருந்து ரொம்ப பக்கம். ஓகேவா? நீங்கள் நேராக நம்ம ரூமுக்கு முதல்ல போயிடுவோம். இந்த நாயுடுபுரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மேடு வரும். அதில் ஏறி இறங்கின உடனே நம்ம ரைட்டு திரும்பணும். ஓகேவா? நான் அதை ஸ்லோ மோஷனில் அந்த இடத்துல மட்டும் ரைட்டு திரும்புகிற இடத்துல காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க.
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
ஓகே.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ரைட்டு திரும்பணும். ரைட்டில் திரும்பி போனீங்கன்னா நேராக வில்பட்டி பள்ளங்கி ரோடு, நேராக ஒரே ரோடு தான். ஓகேங்களா? இயற்கை அழகான சூழல், இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போங்க. ரெண்டு பக்கமும் அவ்வளோ அழகாக இருக்கும். மேகங்கள் நம்மளை தொட்டுட்டு போகிற அளவுக்கு வந்து நிற்கும். என்ஜாய் பண்ணிக்கிட்டே போங்க, அவ்வளோ அழகாக இருக்கும்.
அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போகா வானவில் ஆனந்தம், வாழ்வில் நூறானந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணை நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. உன் மூச்சில் நான் வாழ்ந்தால் என் முதுமை ஆனந்தம், நீ இன்னொரு பிறவியில் என்னை பெற்றால் இன்னும் ஆனந்தம். பனி கொட்டும் மாதத்தில் உன் வெப்பம் ஆனந்தம், என் காது வரைக்கும் கம்பளி போர்த்தும் கருணை ஆனந்தம். சொந்தம் ஓர் ஆனந்தம், பந்தம் பேரானந்தம். கண்ணே உன் விழியால் பிறர் கழுதால் கண்ணீரும் ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம்.
சப்போஸ் போனீங்கன்னா இந்த இடத்துல நின்று ரைட்டில் பாருங்கள். அந்த இடத்துல ஒரு சின்ன வியூ பாயிண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரைட்டில் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். பனிகள் அந்த மேகமூட்டங்கள் வந்து அப்படியே சூழ்ந்து நிற்கும். இந்த இடத்துல ரெண்டு ரோடு பிரியும், அதில் நேராக போகணும் நம்ம. ஓகேவா? கொஞ்சம் தூரம் போகிறோம். கொஞ்சம் தூரம் போனோடனே ஸ்டெர்லிங் ஹோட்டல் வரும். நான் அப்படியே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், பார்த்துக்கோங்க. ஓகே, அவ்வளோ ஒரு இரண்டு மலைகளுக்கு நடுமத்தியில் அவ்வளோ அழகான ஒரு சூழல். போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு, பச்சை கிளிகள் தோளோடு காட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின்
இந்த இடத்துல ரைட்டில் இருக்கு இல்லையா ஒரு செக் போஸ்ட் மாதிரி, அதான் ஸ்டெர்லிங் ஹோட்டலு. அந்த ஹோட்டலை தாண்டி போகணும், கொஞ்சம் தூரம் தான். போனோடனே நம்ம லெஃப்ட்டு திரும்பணும். ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம லெஃப்ட்டு திரும்ப வேண்டியது இருக்கும். ஓகே, லெஃப்ட்டு திரும்பி அந்த சிமெண்ட் ரோட்டில் கொஞ்சம் தூரம் போன உடனே இந்த இடம் வந்தோடனே ரைட்டில் உள்ளே இறங்கணும். பாருங்கள், சுற்றியும் பசுமையான ஒரு சூழல், அவ்வளோ அழகாக இருக்கும். கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். PDY rider அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கான சலுகைகள் வழங்கப்படும். ஓகே, தொடர்ந்து வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தங்கியிருக்கிற பில்டிங் இதுதான், பார்த்துக்கோங்க. இந்தியன் ஹவுஸ். சுற்றிலும் மலைகளால் சூழப்பட்டு நடுவில் இருக்கும். எந்த நேரமும் இந்த இடத்துல இயற்கை நம்மளை வந்து வருடிக்கிட்டே இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். பார்த்து ரசிக்கிறதுக்கு நல்ல ஒரு இடம். வாங்க ரூமை போய் பார்த்துட்டு வந்துடலாம். நடைபாதை மொத்தம் 6 ரூம் இருக்குது இந்த இடத்துல. ரெண்டு ரெண்டு பக்கம், ரைட்டு லெஃப்ட்டு 2 ரூமு 2 ரூமு 2 ரூமு, 6 ரூம் இருக்குது. சப்போஸ் ஃபேமிலியாக பெரிய வண்டியில் வரீங்கன்னா இந்த 2 இடம் டிரைவர்களுக்கானது, சிங்கிள் ரூமாக இருக்கும், அதையும் ரெடி பண்ணிடுவாங்க. ரைட் சைடில் ரூமோட வியூ பார்த்துக்கோங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ரைடர்ஸ் வந்தாலும் சரி, சிங்கிளாக டபுளாக வந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலிஸ் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் ஸ்டே பண்ணிக்கலாம். PDY ரைடர்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கான டிஸ்கவுண்ட்ஸ் வழங்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யூஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
Okay, thank you friends, thank you friends. பயணம் முடிவடையுது. இந்த கொடைக்கானல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மெயினாக ஒரு சின்ன விஷயம், இந்த Indian house bike rider யாராவது வந்தீங்கன்னா அவங்களுக்கு PDY rider அப்படின்ற சேனலை பார்த்து ரெஃபர் பண்ணீங்கன்னா அவங்க டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதுக்கான மேப்பு கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கொடுக்குறேன். வந்த ரைடர் யூஸ் இல்லை ஃபேமிலி யார் வந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு PDY rider பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு டிஸ்கவுண்ட். ஓகேங்களா? Thank you. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி.
கண்ணே உன் குரலுக்கு கீதாஞ்சலி, கண் காணா அழகுக்கு கவிதாஞ்சலி.
காதல் வந்து தீண்டும் வரை இருவரும்.